பொங்கல் வந்துட்டாலே வேலைகள் ஜாஸ்தி ஆகிடும். இந்த வருஷம் சரி தை ஒன்று அன்னைக்கு குவார்ட்டர்ஸில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டோமா. அதனால சரி கொஞ்சம் சாணிலாம் போட்டு அந்த இடத்த ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் போகி அன்னைக்கு காப்பு கட்டுவோம் இல்லையா, அதுக்கு வந்து ஆவாரம் பூ, கூழப்பூ, வேப்பிலை இதெல்லாம் தேவைப்படும். சரி அதெல்லாம் போயிட்டு நம்ம போய் இங்கே தான் நம்ம மலையிலேயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பறிக்கலான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு கிளம்பிட்டேன். நான் போகிறோம் போகிறோம் மலை உச்சிக்கே போயிட்டோம், கோயிலுக்கு பக்கத்துலேயே போயிட்டோம். ஆனால் ஆவாரம் பூ ரொம்ப ரேராக தான் இருந்தது. எல்லாமே எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டாங்க. சரின்னு முடிஞ்ச அளவுக்கு இருந்த வரைக்கும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த மேட்டூர் டேமையும் பார்த்துட்டு போயிடலான்னு இந்த பாறை கிட்ட வந்தோம். இங்கேருந்து பார்த்தா வியூ செமையாக இருக்கும். இந்த பாறையிலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அந்த பிள்ளைங்களையும் அங்கே வச்சிருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இந்த மருதாணி கொஞ்சம் பறிக்கலான்னு அதையும் பறிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சாயங்காலம் போல் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோமா. எனக்கு சாயங்காலம் போல் ரொம்ப ஏதோ சாப்பிட்ணும் அப்படி போல் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ராகி தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். இன்னைக்கு டேவே ரொம்ப சூப்பராக போச்சு.